அன்பர்களே, இன்று நடராஜருக்கு தேரோட்டம் நடைபெறும் நாள். சிதம்பரம் ஸ்ரீ நடராஜ பெருமான் திருக்கோவிலை பார்த்து கொண்டிருக்கிறோம். இந்த கோவிலில் சிற்றம்பலம், பொன்னம்பலம், பேரம்பலம், நிருத்த சபை, ராஜசபை என ஐந்து பெருமன்றங்கள் உள்ளன. சிற்றம்பலம் இது நடராஜ பெருமான் திருநடம் புரிந்து அருளுகின்ற இடம். இவ்வம்பலம் தப்ரசபா எனப்படும். முதலாம் ஆதித்த சோழனின் மகன் முதல் பராந்தக சோழன் இந்த சிற்றம்பலத்திற்கு பொன் வேய்ந்தான் என்று திருவாலங்காடு செப்பேடுகள் கூறுகின்றன. இவனுக்கு முன் இரண்யவர்மன் பொன் வேய்ந்தான் என கோவில் புராணம் கூறுகிறது. இந்த சிற்றம்பலம் உள்ள இடமே உயர்ந்த அமைப்பை உடையது. பக்கவாயில் வழியாக மேலே செல்ல வேண்டும். இதன் உள்ளே செல்வதற்கு பஞ்சாட்சர படிகள் என்னும் ஐந்து படிகள் உள்ளன. இந்த படிகளின் இருபுறமும் யானை உருவங்கள் உள்ளன. சைவ சித்தாந்த சாஸ்திர நூல்கள் பதினான்கில் ஒன்றை இந்த படியில் வைத்தபோது இப்படியில் உள்ள யானைகளில் ஒன்று தன் தும்பிக்கையால் அந்த நூலை எடுத்து நடராஜ பெருமான் திருவடிகளில் வைத்தமையினால் அந்த நூல் திருக்களிற்று படியார் என பெயர் பெற்றது. நடராஜ பெருமானின் வலப்புறம் அருள் ஞான பெருவழி உள்ளது. இதனையே சிதம்பர ரகசியம் என்பர். இனி அடுத்து பொன்னம்பலம், அதாவது கனகசபை. இது நடராஜ பெருமான் அபிஷேகம் கொண்டருளும் இடம். சிற்றம்பலத்திற்கு முன்னால் உள்ள பகுதி. இங்குள்ள ஸ்படிகலிங்கத்திற்கு தினமும் ஆறு கால பூஜையும் இரண்டாம் காலத்தில் ரத்னசபாபதிக்கும் அபிஷேக ஆராதனைகள் நடைபெறும் இடம் இது. இப்பொன்னம்பலத்தின் முகட்டை முதலாம் ஆதித்த சோழன் கொங்கு நாட்டிலிருந்து கொண்டு வந்த உயர்ந்த மாற்றுடைய பொன்னால் வேய்ந்தான். இதனை சேக்கிழார் இடங்கழி நாயனார் வரலாற்றில் கூறியுள்ளார். தில்லை கோவில் கல்வெட்டு பாடல் ஒன்று சிறந்த சப சிவபக்தனும் படைத்தலைவனுமாகிய மணவில் கூத்தனான காளிங்கராயன் என்பவன் இந்த அம்பலத்தை பொன்னால் வேய்ந்தான் என்றும் கூறுகிறது. இனி அடுத்து பேரம்பலம். இது தேவசபை எனப்படும். மணவில் கூத்தனான காளிங்கராயன் விக்கிரம சோழன் காலத்தில் இந்த சபையை செம்பினால் வேய்ந்தான் என கல்வெட்டு பாடல் கூறுகிறது. இப்பேரம்பலத்தை பொன் வேய்ந்தவன் மூன்றாம் குலோத்துங்க சோழனாவான். இங்குதான் பஞ்சமூர்த்திகளும் எழுந்தருளி உள்ளனர். இந்த மணவில் கூத்தன் செம்பொற்றாளமும் செய்து தந்தார்.
நூற்றுக்கால் மண்டபமும் அமைத்தார். நந்தவனமும் அமைத்து ஓராயிரம் காராம் பசுக்களையும் வழங்கினார். திருப்பதிகங்கள் ஓத மண்டபங்கள் அமைத்தார். திருமுறைகளை செப்பேடு செய்வித்தான் என்று இவரை பற்றி நிறைய செய்திகள் உள்ளன. நீ அடுத்தது நிருத்த சபை. நடராஜ பெருமானின் கொடிமரத்துக்கு தென்பால் உள்ளது. இந்த சபை ஊர்தோதாண்டம் செய்தருளிய இடமாகும். அப்பெருமானின் திருமேனி இங்கு உள்ளது. அடுத்து ராஜசபை. இது ஆயிரம் கால் மண்டபம். சோழ மன்னர் மரபில் முடிசூட்ட பெற்றவர்களுக்கு முன்னர் சொல்லிய பஞ்சாட்சர படியில் அபிஷேகமும் இந்த மண்டபத்தில் முடிசூட்டு விழாவும் நடைபெற்று வந்தன. இம்முடிசூட்டு வைபவத்தை தில்லைவாழ் அந்தணர்களை செய்வித்தனர். இங்கு பல்வேறு ஓவியங்கள் உள்ளன. இனி இக்கோவிலில் நிகழ்ந்த அரிய செய்திகள் வருமாறு. மாணிக்கவாசகர் புத்தரை வாதத்தில் வென்று ஊமை பெண்ணை பேசுவித்தார். திருஞான சம்பந்தர் தில்லைவாழ் அந்தணர்களை சிவகணங்களாக கண்டார். உமாபதி சிவம் கொடிக்கவி பாடி கொடியேற்றினார். தடைபட்ட தேரை சேந்தனார் திருப்பல்லாண்டு பாடி ஓடச் செய்தார். திருமுறைகள் இங்குதான் வெளிப்பட்டன. சேக்கிழார் பெருமானுக்கு பெரிய புராணம் பாட அடியெடுத்து கொடுத்தார். சேந்தனார் களி உணவை நடராஜ பெருமான் ஏற்றார். சிதம்பரம் அற்புதங்கள் தொடரும். திருச்சிற்றம்பலம், தில்லையம்பலம். ஓம் நம சிவாய.